வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையை விட்டு வெளியேறிய ஆயிரக்கணக்கான மருத்துவர்கள், அரசுக்கு பெரும் இழப்பு. அஸ்வெசும கால அவகாசம் நாளையுடன் நிறைவு. பாடசாலை வகுப்பறையில் மாணவர்களின் எண்ணிக்கையில் மாற்றம், பிரதமரின் தீர்மானம். முன்னாள் எம்பிக்கள் ஜனாதிபதிகளுக்கான ஓய்வூதியத்தை ரத்து செய்யும் சட்டமூலம் விரைவில், அமைச்சர் அதிரடி அறிவிப்பு. மடகஸ்காரில் சிக்கியுள்ள எட்டு இலங்கையர்களின் அவல நிலை. இரத்த வெள்ளத்தில் கிடந்த இரு பிள்ளைகளின் தாய், கணவனின் கொடூர செயல். இரண்டு கைக்குழந்தைகளை பலியெடுத்த கோர விபத்து, இலங்கையில் துயரம். மீனவரின் பல லட்சம் ரூபாய் தீயில் கருகியது, விசமிகளின் செயலால் அதிர்ச்சி. ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் வெளிவரும் தகவல்கள், சூத்திரதாரிகள் தப்பவே முடியாது, நீதி அமைச்சர் தெரிவிப்பு. கடும் காற்றால் வீதியின் குறுக்கே வீழ்ந்த மரம், வட்டவளையில் போக்குவரத்து பாதிப்பு.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலான மூன்று ஆண்டு கால பகுதியில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியை தொடர்ந்து இலங்கையின் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்பது மருத்துவர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளனர்.
இதன் காரணமாக அரசுக்கும் வரி செலுத்துவோருக்கும் நாற்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் டாலர் நிதி இழப்பு ஏற்பட்டுள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. மருத்துவர்களின் வெளியேற்றமானது கிராமப்புற மற்றும் பின்தங்கிய பகுதிகளில் சுகாதார உட்கட்டமைப்பை சீர்குலைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முக்கியமான சிறப்பு பிரிவுகளில் வெற்றிடங்களுக்கு வழிவகுத்துள்ளது. அத்துடன் மருத்துவ கல்வியை சீர்குலைத்தது என்றும் ஆய்வு ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அஸ்வசும நலன்புரி கொடுப்பனவு திட்டத்திற்காக மேன்முறையீடு செய்வதற்காக வழங்கப்பட்டிருந்த கால அவகாசம் நாளையுடன் நிறைவடைய உள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது.
தற்போது இரண்டாம் கட்டத்தின் கீழ் அஸ்வெசும பயனாளிகளிடமிருந்து சுமார் முப்பதாயிரம் மேன்முறையீடுகள் கிடைத்துள்ளதாக சபை கூறியுள்ளது. குறித்த மேன்முறையீடுகள் பிரதேச செயலகங்களில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. மேன்முறையீட்டு குழுவினூடாக மீளாய்வு செய்யப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது.
ஒரு பாடசாலை வகுப்பறையில் மாணவர்களின் எண்ணிக்கையை இருபத்தி ஐந்து தொடக்கம் முப்பதாக குறைப்பது எமது இலக்காகும். ஒரு வகுப்பறையில் ஐம்பது தொடக்கம் அறுபது மாணவர்களுடன் தரமான கல்வியை வழங்க முடியாது என்றும் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவித்தார்.
புதிய கல்வி மறுசீரமைப்பு குறித்து தென் மாகாண கல்வி அதிகாரிகளுக்கு அறிவூட்டும் நோக்குடன் காலி தக்ஷிணபாய கேட்போர் கூடத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு பிரதமர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் கொள்கைகளுக்கு ஏற்ப நிபுணர்களுடன் கலந்துரையாடி பல்வேறு தரப்பினரின் கருத்துக்களை பெற்றே இந்த கொள்கைகள் வகுக்கப்பட்டன. புதிய கல்வி மறுசீரமைப்பில் பாடத்திட்டத்தினை மட்டுமின்றி ஆசிரியர்களின் தொழில்சார் திறனை மேம்படுத்துதல், புதிய மறுசீரமைப்புக்கு ஏற்ப கல்வி நிர்வாக அமைப்பை மறுசீரமைத்தல், அனைத்து குழந்தைகளுக்கும் சமமான தரமான கல்வியை பெற்றுக் கொடுப்பதற்கு தேவையான உட்கட்டமைப்பு வசதிகளை அபிவிருத்தி செய்தல் ஆகியவற்றுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். இந்த மறுசீரமைப்பை மேற்கொள்வது ஒரு சவாலாகும். அது எளிதானதல்ல என்பதை நாம் அறிவோம். இருப்பினும் இதனை செய்யாதிருக்க இயலாது. இவை அனைத்தையும் நிவர்த்தி செய்யவே மக்கள் எமக்கு வாக்களித்தார்கள். ஆசிரியர் பயிற்சி கல்லூரிகளின் பாடத்திட்டங்கள் பதினாறு வருடங்களாக மாற்றப்படவில்லை. அவை அனைத்தும் மாற்றப்பட வேண்டும். ஆசிரியர்களுக்கும் கல்வியாளர்களுக்கும் தொடர்ச்சியான பயிற்சிகளை வழங்க வேண்டும். ஆகஸ்ட் மாதம் முதல் பயிற்றுநர்களுக்கு பயிற்சி அளித்து ஆசிரியர் பயிற்சி வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன எனவும் பிரதமர் தெரிவித்தார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஜனாதிபதிகளுக்குரிய ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்குரிய சட்டம் மூலம் வெகு விரைவில் நிறைவேற்றப்படும் என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார்.
நெடுந்தீவுக்கு வெள்ளிக்கிழமை சென்றிருந்த அமைச்சர் மக்கள் அமைப்புகள் மற்றும் மீனவ சங்க பிரதிநிதிகளை சந்தித்து கலந்துரையாடி அவர்களின் பிரச்சினைகளை கேட்டறிந்து கொண்டார். அதன் பின்னர் நெடுந்தீவு பகுதியில் முன்னெடுக்கப்பட உள்ள அபிவிருத்தி திட்டங்கள் பற்றியும் விளக்கமளித்தார். அதனைத் தொடர்ந்து அமைச்சர் கருத்து தெரிவிக்கையில், ஊழல் அரசியல் கலாச்சாரத்துக்கு முடிவு கட்டவே நாம் ஆட்சிக்கு வந்தோம். அதற்கமைய ஊழல்களில் ஈடுபட்ட மோசடியாளர்கள் தற்போது சட்டத்தின் பிடிக்குள் சிக்கியுள்ளனர். நாம் சட்ட விவகாரத்தில் தலையிடவில்லை. சட்டம் தனக்குரிய வகையில் தனது கடமையை நிறைவேற்றும். அதேபோல மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நாம் நிச்சயம் கட்டம் கட்டமாக நிறைவேற்றுவோம். ஐந்தாண்டு காலப்பகுதிக்குள் வழங்கப்பட்ட உறுதிமொழிகளை ஒரே இரவில் நிறைவேற்றிவிட வேண்டும் என சிலர் நினைக்கின்றனர். அது தவறு. அதேவேளை வறுமையின் கோரப்பிடிக்குள் இருந்து மக்களை மீட்பதற்காக சமூக சக்தி வேலை திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. அரசியல், பொருளாதார மற்றும் சமூக மேம்பாடே எமது இலக்கு. அந்த சமூக மேம்பாட்டு திட்டத்தில் வறுமையை நிச்சயம் ஒழிப்போம். அதற்குரிய வேலை திட்டங்கள் வகுக்கப்பட்டு வருகின்றன என்றார்.
மடகஸ்கார் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இலங்கை கடற்தொழிலாளர்கள் மனிதாபிமானமற்ற முறையில் நடத்தப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
கடந்த மாதம் இரண்டாம் தேதி சர்வதேச கடல் பகுதியில் வைத்து மடகஸ்கார் பாதுகாப்பு படையினரால் எட்டு கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டுள்ள கடற்றொழிலாளர்கள் உணவு மற்றும் மருத்துவ சிகிச்சை இல்லாமல் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ள எட்டு பேரில் ஒருவரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் கடற்றொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர். குறித்த கடற்றொழிலாளர்கள் பதினாறு தொன்களுக்கும் அதிகமான சுறாக்களை சட்டவிரோதமாக பிடித்தமையினாலேயே கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
அல்லைப்பட்டி அலுமினிய தொழிற்சாலை பகுதி காணிகளில் காணப்பட்ட புதர்களுக்கு விசமிகள் தீ வைத்தமையால் வீதியால் மக்கள் செல்ல முடியாத நிலை உருவானது.
பற்றி எரிந்த புதர்களால் ஏற்பட்ட புகை மூட்டத்தால் ஊர்காவல்துறை யாழ்ப்பாணம் வீதியின் போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டதுடன் வீதியால் போக்குவரத்தில் ஈடுபட்ட மக்கள் சுவாசிக்க முடியாத நிலையும் ஏற்பட்டது. மேலும் குறித்த புகை மூட்டத்தால் மோட்டார் சைக்கிளில் சென்ற சிலர் விபத்துக்குள்ளாகி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இது தொடர்பாக பிரதேச சபை தவிசாளருக்கு அறியப்படுத்தியதை அடுத்து யாழ் மாநகர சபையின் தீயணைப்பு வாகனம் வரவழைக்கப்பட்டு தீயை கட்டுப்படுத்த துரித நடவடிக்கை எடுக்கப்பட்டது. குறித்த சம்பவம் இடம்பெற்ற இடத்திற்கு மாவட்ட மேலதிக அரசு அதிபர் கை சிவகரன் களவிஜயம் மேற்கொண்டு நிலைமைகளை அவதானித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
மொனராகலை மாவட்டம் பிபிலை பிரதேசத்தில் நேற்று மாலை குடும்ப பெண் ஒருவர் வாளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார்.
குறித்த பெண்ணை அவரின் கணவனே வெட்டி படுகொலை செய்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கூலி வேலைக்கு சென்ற குறித்த பெண்ணின் கணவன் நேற்று மாலை வேலை முடிந்து வீட்டிற்கு மது போதையில் வந்துள்ளார். இதன்போது அவருக்கும் மனைவிக்கும் இடையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. போதையில் இருந்த கணவன் வீட்டில் வைத்திருந்த வாளால் மனைவியை வெட்டிவிட்டு வீட்டை விட்டு வெளியேறியுள்ளார். இந்த தாக்குதலில் படுகாயமடைந்த மனைவி வீட்டிற்குள் இரத்த வெள்ளத்தில் வீழ்ந்து கிடந்துள்ளார். அவரின் ஐந்து மற்றும் ஏழு வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் கதறல் சத்தத்தால் வீட்டிற்கு வந்த அயலவர்கள் படுகாயங்களுடன் இரத்த வெள்ளத்தில் கிடந்த தாயை வைத்தியசாலையில் அனுமதித்தனர். எனினும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் பிள்ளைகள் இருவரையும் பொறுப்பேற்றதுடன் தாயை கொலை செய்துவிட்டு தலைமறைவான தந்தையை கைது செய்வதற்கான நடவடிக்கையை எடுத்துள்ளனர்.
குன்னஸ்கிரிய மீமுறை கரபகுள்ள பகுதியில் நேற்று பிற்பகல் வேன் கவிழ்ந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நான்காக உயர்ந்துள்ளது.
மீரிகம பகுதியை சேர்ந்த ஒரு குழு சுற்றுலாவிற்காக மீமுரே பகுதிக்கு சென்றபோது இந்த விபத்துக்கு முகம் கொடுத்துள்ளனர். குறித்த விபத்தில் சிக்கிய வேன் மேல் வளைவிலிருந்து கீழ் வளைவுக்கு முப்பது மீட்டர் செங்குத்தான பிரதான சாலையில் உருண்டு மீண்டும் பிரதான சாலையின் அருகே நின்றது. விபத்தில் இறந்தவர்களில் மூன்று பெண்களும் ஒரு ஆணும் அடங்குவர். மற்றொரு சிறு குழந்தையும் படுகாயமடைந்து தெல்தெனியா அடிப்படை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது. விபத்து நடந்த நேரத்தில் வேனில் ஆறு பேர் இருந்துள்ளதுடன் மேலும் வாகனத்தில் இருந்தவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல அப்பகுதி மக்கள் நடவடிக்கை எடுத்தனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
நாரமெல்ல போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு நாரமெல்ல கிரியுள்ள வீதியில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற விபத்தில் இரண்டு கைக்குழந்தைகள் உட்பட மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர்.
காரொன்று வீதியை விட்டு விலகி வலது பக்கத்தின் எதிர் திசையில் பயணித்த பஸ் ஒன்றின் மீது நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர்களில் மகாவ திவுள்ளாவ பகுதியை சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதுடைய காரின் சாரதியும் ஒன்பது மாதங்கள் மற்றும் பதினோரு மாதங்களுடைய இரண்டு பெண் குழந்தைகளும் அடங்குவர். விபத்தில் காயமடைந்த பஸ் சாரதி, நடத்துனர் மற்றும் பயணி ஒருவரும் காயமடைந்து தம்பதெனியா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து நாரமெல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
மன்னர் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள விடத்தல் தீவு கிராமத்தில் கடற்கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மீன்பிடி படகு மற்றும் வெளியிணைப்பு இயந்திரம் ஆகியவை கடலில் வைத்து எரியூட்டப்பட்டுள்ளது.
விடத்தல் தீவு கடற்கரையில் கடந்த சில தினங்களாக நிறுத்தி வைக்கப்பட்ட மீன்பிடி படகின் வெளி இணைப்பு இயந்திரம் இனம் தெரியாத நபர்களினால் இரவு நேரங்களில் கடலில் தூக்கி வீசப்பட்டு வந்த நிலையில் குறித்த வெளி இணைப்பு இயந்திரங்கள் மீட்டு மீனவர்கள் கடற்தொழிலுக்கு சென்று வந்துள்ளனர். இந்த நிலையில் விடத்தல் தீவு மேற்கு மீனவ கூட்டுறவு சங்கத்தின் பொருளாளர் கடந்த வெள்ளிக்கிழமை மீன்பிடிக்க கடலுக்கு சென்று மீண்டும் படகு விடத்தல் தீவு கடற்கரையில் கட்டப்பட்டது. குறித்த படகில் பெறுமதியான வெளி இணைப்பு இயந்திரமும் பொருத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நேற்றைய தினம் சனிக்கிழமை காலை மீண்டும் தொழிலுக்கு செல்ல குறித்த படகின் உரிமையாளர் கடற்கரைக்கு சென்றபோது படகை காணவில்லை. இதன்போது குறித்த படகு மற்றும் வெளி இணைப்பு இயந்திரம் ஆகியவை சற்று தொலைவில் எரியூட்டப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டது. குறித்த விடயம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட மீனவர் அடம்பன் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்த நிலையில் அடம்பன் போலீசார் வருகை தந்து விசாரணைகளை முன்னெடுத்தனர். பின்னர் தடயவியல் நிபுணத்துவ போலீசார் குறித்த பகுதிக்கு சென்று எரியூட்டப்பட்ட படகு மற்றும் வெளி இணைப்பு இயந்திரம் ஆகியவற்றை பார்வையிட்டதோடு விசாரணைகளையும் முன்னெடுத்து வருகின்றனர்.
உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல்களின் சூத்திரதாரிகள் எவரும் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பவே முடியாது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சகலருக்கும் தண்டனை கிடைத்தே தீரும் என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தார்.
உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகள் தொடர்பில் கருத்துரைக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி. கொலை குற்றவாளிகள், லஞ்ச ஊழல் மோசடியாளர்கள் எவரும் தப்பவே முடியாது. அனைத்து குற்றவாளிகளும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார்கள். அந்த வகையில் உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல்களின் சூத்திரதாரிகள் எவரும் சட்டத்தின் பிடியில் இருந்து தப்பவே முடியாது. இந்த தாக்குதல்கள் தொடர்பில் விசாரணைகள் தொடர்கின்றன. இதன்போது புதிய தகவல்களும் வெளிவருகின்றன. மேற்படி சம்பவத்துடன் தொடர்புடைய சகலருக்கும் தண்டனை கிடைத்தே தீரும். உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல்களுடன் தொடர்புடைய எவரையும் எமது அரசு பாதுகாக்காது என்றார்.
சதுப்பு நிலங்களில் உள்ள அனைத்து அங்கீகரிக்கப்படாத கட்டுமானங்களும் அகற்றப்படும் என அமைச்சர் கே டி லால்காந்த் தெரிவித்தார்.
சதுப்பு நிலங்களில் சட்டவிரோத கட்டுமானங்கள் தொடர்பாக எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் குறித்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். நாட்டிலுள்ள இருபத்தி மூன்று சதுப்பு நிலங்களின் எல்லைகளை தீர்மானிப்பதற்காக இதை ஒரு தேசிய தேவையாக கருதியே அரசாங்கம் ஒரு புதிய திட்டத்தை முன்னெடுத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இதன்போது எத்தனை எதிர்ப்புகள் மற்றும் தடைகள் வந்தாலும் சதுப்பு நிலங்களில் உள்ள அனைத்து அங்கீகரிக்கப்படாத கட்டுமானங்களும் அகற்றப்படும் என அவர் தெரிவித்தார்.
வட்டவளை அகரவத்தை ஊடாக வெலிஓயா வீதியில் மரமொன்று வீதியின் குறுக்கே விழுந்துள்ளமையினால் குறித்த வீதியின் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது.
நுவரெலியா மாவட்டத்தில் கடும் காற்றுடன் கூடிய வானிலை நிலவி வருகின்ற நிலையில் இன்று அதிகாலை வீசிய கடும் காற்றினால் சைப்ரஸ் மரம் வீதியின் குறுக்கே விழுந்துள்ளது. இதனால் ஹட்டன் வட்டவளை அகரவத்தை ஊடாக வெலிஓயா வரையான பொது போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளது. மரத்தை வெட்டி அகற்றிய பின்னர் போக்குவரத்து வழமைக்கு திரும்பும் என வட்டவளை போலீசார் தெரிவித்தனர்.
ஹட்டன் ரயில் நிலையத்தின் மின்னியற்றிகளில் எரிபொருள் இல்லாத காரணத்தினால் இரவு நேரங்களில் ஹட்டன் ரயில் நிலையம் இருளில் மூழ்கியுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
ஹட்டன் ரயில் நிலையத்தின் மின்னியற்றிகளில் எரிபொருள் இல்லை என ரயில்வே திணைக்களத்திடம் பலமுறை கூறியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என ரயில் நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சீரற்ற காலநிலை மற்றும் பலத்த காற்று காரணமாக ஹட்டன் ரயில் நிலையத்தில் மின்சாரம் தடைப்பட்டுள்ளது. மின்சார பயன்பாட்டிற்காக மின்னியற்றிகள் பொருத்தப்பட்டிருந்தாலும் போதுமான அளவு எரிபொருள் இல்லாத காரணத்தினால் மின்னியற்றிகள் செயலிழந்துள்ளன. இரவு நேரங்களில் ஹட்டன் ரயில் நிலையம் இருளில் மூழ்கியுள்ளதால் பயணிகள் கடும் சிரமங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த பிரச்சனையை தீர்க்க உரிய நடவடிக்கை எடுக்குமாறு ஹட்டன் ரயில் நிலைய பொறுப்பதிகாரி ஜனக பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.